எங்களுடைய தமிழ் அரசியல் தலைமைகள் வரு வருவதற்கான எண்ணப்பாடுகள் தோன்றியிருப்பதாகத்தான் நான் இதை கருதுகிறேன். ஆகவே இந்த நாங்கள் ஒன்று நாங்கள் எங்கு நாங்கள் எங்கு இருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, என்ன செய்கிறோம் என்பதுதான் முக்கியம், யாருக்காக செய்கிறோம் என்பது முக்கியம். இப்ப இப்போது இந்த தமிழ் அரசியல் பரப்பில பல கட்சிகள் இருக்கலாம், அவர்கள் எங்கு நிற்கிறார்கள் என்பது எங்களுக்கு முக்கியம் இல்லை. ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் தமிழ் மக்களுக்காக, அந்த தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதற்காக என்ன செய்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். அவ்வாறு அவர்கள் ஒரே கருத்தில் வருகின்ற போதுதான் அங்கு அந்த தமிழ் தேசியம் என்பது நிலைநிறுத்தப்படுகிறது. இப்போது நாங்கள் இங்கே பார்த்தால், அதாவது கஜேந்திரகுமார் அவர்களும் ஸ்ரீதரன் அவர்களும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் ஒன்றாக இருந்து பேசி இருக்கிறார்கள். முதல் தடவையாக இது பேசப்பட்டதாகத்தான் பார்க்கணும். அதாவது பொது வழியில கஜேந்திரகுமார் அவர்கள் அதற்கான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார் என்ற அடிப்படையில அவர்கள் இப்போது, அதாவது இந்த தேர்தலின் பின்னான காலத்தில் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். நாங்கள் தமிழ் மக்கள் எந்த கட்சி, தமிழ் அரசியல் தலைமைகள் எந்த கட்சிகளில் இருந்தாலும் தமிழ் மக்களுடைய அரசியல் சார்ந்து ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே அவர்கள் மாற்றமில்லை. ஆகவே நாங்கள் இங்க இதுல ஒன்றை நாங்கள் தெளிவா இதுல நாங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். அதாவது இவர்களுடைய இந்த முன்னெடுப்பு என்பது இது எங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான போக்குத்தான். அதை நாங்கள் வரவேற்ப நிச்சயமாக வரவேற்க வேண்டும். அதாவது தமிழ் மக்களுடைய அரசியல், அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு பின்னான அரசியலில் தமிழ் மக்களுக்கு ஐக்கியமே முக்கியமானது. இந்த ஐக்கியம் ஐக்கியம் என்று அடிக்கடி நான் குறிப்பிடுவது இந்த தமிழ் தேசியம் என்பது சிதைவுக்குள்ளாகி பிளவுபட்டிருக்கிறது என்பதைத்தான் அது வெளிப்படுத்துகிறது. அப்ப பிளவுபட்டிருப்பதை ஒன்றுபடுத்துவது என்ற அடிப்படையில் தான் நான் அடிக்கடி அதை சொல்றேன் ஐக்கியம். இப்போ ஒரு ஐக்கியத்துக்கு இவர்கள் வர முற்படுகிறார்கள் என்றால் அதற்கு அனைவரும் உதவியாக இருக்க வேண்டும், அதை ஆதரிக்க வேண்டும், அவர்களை மேலும் ஒரு ஐக்கியப்படுத்துவதற்கு நாங்கள் வழி செய்ய வேண்டும்.